சூரியனும் சனியும் சேர்ந்து எந்த ராசியில இருந்தாலும் அவருடைய தந்தைக்கும் ஜாதகருக்குமான உறவு திருப்திகரமா இருக்காது. ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபங்கள் வரும், ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும், பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்னு ஒரு பொதுவான கருத்து இருக்குங்க. இதை நிறைய ஜோதிடர்கள் ஆமோதிக்கிறாங்க. ஒரு சில ஜோதிடர்கள் மட்டும் இதற்கான மாற்று கருத்தை தெரிவிக்கிறாங்க. அந்த ஜோதிடர்கள்ல நானும் ஒருவர். சூரியன் சனியுடைய சேர்க்கையை பத்தி இவ்வளவு எதிர்மறையான ஒரு கருத்தை சொல்ற அளவுக்கு அதுல எதுவும் விஷயம் இருக்கா, இல்ல அதுவும் மற்ற யோகங்கள் மாதிரி மற்ற இணைவுகள் மாதிரி சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தானான்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சூரியன் தந்தை, சனி மகன். சூரியனும் சனியும் ஜென்ம பகைவர்கள். அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகாது. எங்க அப்படின்னா சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. அதனால அப்பா மகன் உறவுல விரிசல் விழுகும் அப்படின்னு ஜாதகருக்கு சொல்றோம். இங்க ஒரு கேள்வியை நம்ம கேட்கணும். சூரியன் பொதுவான தந்தைக்காரகன், அது சரி. ஜாதகரை பொதுவா குறிக்கக்கூடிய கிரகம் சனிதானான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி தான் ஜாதகரை குறிப்பவர். அப்போ லக்னாதிபதிக்கும் சூரியனுக்கும் சம்பந்தப்படுத்தி சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நீங்க என்ன லக்னமா இருந்தாலும் எந்த ராசியா இருந்தாலும் பொதுவா உங்களை சனின்னு, அதாவது மகன் எடுத்துட்டு சூரியனை உங்க அப்பான்னு எடுத்துட்டு சொல்றதுல எந்த விதமான பாயிண்ட்டும் கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். தந்தை மகன் உறவு எதுக்காக சொல்லப்பட்டது சூரியனுக்கும் சனிக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட இரண்டு கிரகங்களுமே ஒரே விஷயத்தை தான் மீன் பண்ணுது. என்ன, சூரியன் வெளிச்சத்தை ஆண்டு அதோடைய காரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், சனி இருளை ஆட்சி செய்து அதோடைய காரகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். சிம்பிளா சொல்ல போனா பகல்ல பிறக்கிறவங்களுக்கு என்னென்ன காரகத்துவத்தை சூரியன் கொடுக்கிறாரோ அதுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலான காரகத்துவத்தை இரவு நேரங்கள்ல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சனி கொடுப்பார். குழந்தை பகல்ல பிறந்தாதான் அதுக்கு தந்தை காரகன் சூரியன். சூரிய அஸ்தமனத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பிறந்தா கூட அதுக்கான தந்தை காரகன் சனிதான். இப்ப தெரியுதுங்களா ஏன் சூரியனையும் சனியையும் அப்பா பையன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு அப்பாவும் மகனும் கடை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்னு வச்சுக்கலாம். அந்த கடையில அப்பா ஒரு ஷிஃப்ட்ல இருப்பாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மகன் அப்பாவை மாத்தி விட்டுருவாரு. ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல மேக்சிமம் இருக்க மாட்டாங்க. இருக்கிறதுல எந்த யூஸும் இல்லை. அது மாதிரி தான் இந்த அப்பா மகன் உறவை நம்ம எடுத்துக்கணும். அப்பா மாதிரி தான் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதே மாதிரி தான் சூரியனுக்கு என்ன பலம் இருக்கோ அதுக்கு ஈக்குவலா சனிக்கும் பலம் இருக்குது. சூரியனுக்கு என்னென்ன காரகத்துவம் இருக்குதோ அதை சனி இன்ஹெரிட் பண்றாரு. அவருடைய மகன் அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கான ரீசன் அதுதான். அரசாங்கம் அதிகாரத்தை குறிக்கிறவர் சூரியன். ஆனா சனியும் அரசாங்கம் அதிகாரம் இதையெல்லாம் குறிப்பார். சூரியன் ஈகோ அப்படின்னா சனி பிடிவாதம். கிட்டத்தட்ட ரெண்டும் ஒண்ணுதான். பிடிவாதம்ங்கிற ஒரு விஷயம் ஈகோனால வர்றதுதான்.
அப்போ மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சனிக்குமா பெரிய வித்தியாசம் இருக்காது. அதனாலதான் அவங்க ரெண்டு பேருக்கும் அப்பா பையன் உறவு சொல்லப்பட்டது. இவங்க ரெண்டு பேரும் பகைன்னு சொல்லப்பட்டதுக்கு காரணம் அவர் ஒளி பொருந்திய கிரகம், இவர் ஒளி இழந்த கிரகம். இவங்க ரெண்டு பேர் சேரும்போது சூரியனை நீங்க தந்தைக்காரகனாவே எடுத்துக்கலாம், சனிய ஜாதகரா எடுத்துக்க கூடாது. எப்பவுமே சனி ஒரு ஜாதகத்துல தொழில்காரகன். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க, அதாவது சூரியனும் சனியும் ஒரே ராசியில சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க பெரும்பாலும் அவங்களுடைய தந்தையுடைய தொழிலை தான் எடுத்து செய்வாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. சின்ன வயசுல இருந்து அவங்க அப்பாவுடைய தொழிலை பார்த்து அந்த தொழிலில் ஈடுபட்டு வளர்ந்துட்டு வந்திருப்பாங்க. அதனால அவங்க அப்பாவுடைய தொழிலாகட்டும் வேலையாகட்டும் அதுலேயே ஒரு ஈர்ப்பு வந்து தொழில் முறையில் அப்பாவை பின்பற்றி நடக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு நிச்சயமாக சூரியன் சனியுடைய காம்பினேஷன் இருக்கும். காரக ரீதியாவே தப்பா போறீங்க. அதாவது சூரியனை தந்தைக்காரகன் எடுத்துட்டு சனியை ஜாதகர்னு கன்சிடர் பண்றீங்க. எந்த ஜாதகமா இருந்தாலும் அதுக்கு உயிர்காரகர் சனின்னு ஏதாவது இருக்கா? சனி ஆயில கொடுக்கக்கூடியவர், அவ்வளவுதான். ஜீவகாரகன் உயிர்காரகன் அப்படின்னா அவர் குரு தான். அப்போ சனியை ஜாதகரா கன்சிடர் பண்ணணும்னு அவசியமே இல்லை. சனி சூரியன் சேர்ந்தா அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு முழுமையான உண்மையும் கிடையாது. இந்த அமைப்பு முழுக்க முழுக்க ஆதிபத்திய ரீதியாக அணுக வேண்டியது. காரகத்துவத்தை வச்சு முழுமையா முடிவு பண்றதை விட ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னம் அதுதான் உயிர். லக்னத்துல இருந்து எண்ணி சூரியனுடைய வீடும் சனியுடைய இரண்டு வீடுகளும் எந்தெந்த பாவங்களா வருதோ அது ரெண்டையும் சம்பந்தப்படுத்தி தான் நம்ம பலன் எடுக்கணும். இப்போ இது யோகமா வரணும்னா ஒரு உதாரணம் எடுத்துக்குவோம். தனுசு லக்னத்தை எடுத்துக்கலாம். தனுசு லக்னத்துக்கு சனி தனஸ்தானாதிபதி, இரண்டாவது வீட்டுக்கு அதிபதி, மூன்றாவது வீட்டுக்கு அதிபதி, சூரியன் ஒன்பதாம் அதிபதி, பாக்யஸ்தானாதிபதி, தந்தை ஸ்தானாதிபதி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், தன பாக்யாதிபதி சேர்றது மிகச்சிறந்த தனயோகம். இந்த மாதிரி தான் நம்ம பலன் எடுக்கணும். ஒவ்வொரு லக்னத்துக்கும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, மேஷ லக்னத்துக்கு எடுத்தீங்கன்னா சனி 10, 11ஆம் வீடு, தொழில் லாபஸ்தானாதிபதியா வருவாரு. சூரியன் 5ஆம் வீட்டுக்குடையவரா வருவாரு. அப்போ 5, 10, 11 இது எல்லாமே கனெக்ட் ஆகுது. இவங்க பூர்வீக தொழிலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மூலமா லாபமும் ஈட்டுவாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க தலைமுறை செஞ்சுட்டு இருந்த தொழில்ல சில புதுமைகளை புகுத்தி இல்ல தொழிலை விரிவுபடுத்தி அந்த தொழில் மூலமா தன்னுடைய முன்னோர்கள் தாத்தா அப்பா செஞ்சுட்டு இருந்ததை விட அந்த தொழிலை வளர்ச்சி பெறச் செய்வார்கள், மிகப்பெரிய தொழிலாக கொண்டு செல்வார்கள் அப்படிங்கிறது தான் இங்க பலன். கும்பத்துக்கு லக்னாதிபதியே சனிதான், 7ஆம் அதிபதி சூரியன். மகரம், கும்பம், mesham, சிம்மம், துலாம் இந்த 5 வீட்டுல நடந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவி ஒருத்தரை ஒருத்தரை விட்டு கொடுத்து வாழ்வாங்க. மற்ற இடங்கள்ல இருக்கும்போது அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள மோதல்கள் இருந்தாலும் அவங்களுக்குள்ள பிரிவினைகள் இருக்காது. ஏன்னா ஒண்ணு 7ஆம் அதிபதி சேர்ந்துட்டாலே அது அவங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை குறிக்கிறது. இது மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஆதிபத்திய ரீதியா பலன் சொல்றதுதான் உண்மையான பலனா இருக்கும். அது இல்லாம சூரியன் சனியா, அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை, தொழில் முடிஞ்சது, வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி ஜோதிடம் பார்க்க வருபவர்களை ஒரு விதமான பயத்துல ஆழ்த்திடுறது. வெளிநாட்டில் இருக்கிற பில்கேட்ஸ்ல இருந்து நம்ம ஊர் வரைக்கும் ஒரு சில செலிபிரிட்டிஸ் ஜாதகத்திலேயே இந்த மாதிரி சூரியன் சனி காம்பினேஷனை நம்ம பார்க்க முடியுது. அவங்களுடைய துறையில தொழில டாப்ல இருக்கக்கூடியவங்க ஜாதகத்துல இந்த மாதிரி சூரியன் சனி அமைப்பு இருக்கு. இன்னும் சூரியனோ சனியோ ஆட்சி உச்சமாகாத வீடுகளில் சேர்ந்தாதான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டியது இருக்கும். இதுல சூரியனோ சனியோ ஆட்சி பெற்ற நிலையில இந்த மாதிரியான அமைப்பு இருக்கு அப்படின்னா சூரியன் சனி சேர்க்கை உங்களுக்கு இருந்தாலும் நீங்க பெருசா கவலைப்பட தேவையில்லை. சூரிய தசையோ சனி தசையோ வரும்போது தொழில் அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 இந்த 4 வீடுகள்ல சூரியன் சனி சேர்ந்திருந்தா உறுதியா அது எந்த விதமான தோஷமும் கிடையாது, அது யோகமாக தான் செயல்படும். ஏன்னா சூரியனும் ஒரு பாவகிரகம், சனியும் ஒரு பாவகிரகம். பாவகிரகங்கள் தனித்தோ கூட்டாகவோ 3, 6, 10, 11 அமர்வது ஒரு மிகச்சிறந்த ராஜயோகம். அவங்களுடைய திசையில அனைத்து விதத்திலையும் வெற்றிகள். முக்கியமா இது சனி சம்பந்தப்படுற யோகம் அப்படிங்கிறதுனால தொழில்ல வெற்றியை கொடுத்துருவாங்க. இது மாதிரி மற்ற கிரகங்களுடைய இணைவு எப்படி இருக்கோ அது மாதிரி தான் இந்த சூரியன் சனி இணைவும். ஒரு சிலருக்கு சின்ன சந்தேகம் வரலாம், என்னோட ஜாதகத்துல இந்த சூரியன் சனி சேர்க்கை இருக்கு சார், எனக்கும் எங்க அப்பாவுக்கும் கொஞ்சம் பிரச்சனையா தான் இருக்கு, நான் சொல்றதை அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, அவர் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, இல்லைன்னா நான் அவரை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா சூரியன் சனி சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகம் மட்டும் கிடையாதுங்க. 100 நபர்கள் எடுத்துட்டீங்கன்னா அதுல 80-90 நபர்களுக்கு தன்னுடைய தந்தையோடு எப்பவாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில குடும்பத்துல மனஸ்தாபம் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு குடும்பத்தை குடும்ப தலைவனா இருந்து மேல கொண்டு போகக்கூடியவர் தந்தை. அதே நேரத்துல அந்த குடும்பத்துல மகனா பிறக்கிறவன் அடுத்து அந்த தலைமுறையை எடுத்து நடத்தக்கூடியவன், அடுத்து அந்த குடும்பத்தை எடுத்து நடத்தக்கூடியவனாக வருவான். அவன் மேல வர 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 இவர் இவருடைய பதவியை அவனுக்கு விட்டு கொடுக்கணும், அவன் சொல்றதை இவர் கேட்கணும். மகனுக்குன்னு ஒரு சில ஐடியாலஜி இருக்கும், தந்தைக்குன்னு ஒரு சில ஐடியாலஜி இருக்கும். இப்ப மகன் கொஞ்சம் வளர்ந்து வர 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 தந்தையுடைய ஐடியாலஜி மேல ஒரு மாற்று கருத்து இருக்கும். குடும்பம்னா இதெல்லாம் சாதாரண விஷயம். நான் முன்ன சொன்ன மாதிரி 100 குடும்பம் எடுத்துட்டீங்கன்னா அதுல 80 குடும்பத்துல அப்பா பேச்ச பையன் ஒரு கட்டத்துல கேட்காம தான் போறான். அப்பா கொஞ்சம் வயசாயிட்டதுக்கு அப்புறம் பையன் பேச்ச கேட்க மாட்டாரு. அவருக்குன்னு ஒரு ஈகோ இருந்துச்சு அப்படின்னா அவரு பையன் பேச்ச கேட்க மாட்டாரு. இந்த ஈகோ கிளாஷ் எல்லாமே ஒரு குடும்பத்துல சாதாரணமா நடக்கக்கூடியதுதான். இது அப்பா பையனுக்கு நடுவுல தான் நடக்கணும், சூரியன் சனி சேர்க்கையினால தான் நடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இன்னொரு சாரர் இருப்பீங்க, சார் எனக்கு இந்த சூரியன் சனி சேர்க்கை என்னுடைய ஜாதகத்தில் இருக்கு, நான் எங்கள் அப்பா கூட வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கேன், 10 வருஷமாக நல்லா தான் போயிட்டுருக்கு, 15 வருஷமாக நல்லா தான் போயிட்டுருக்கு, எனக்கு 40 வயசு ஆச்சு, எங்கள் அப்பாவுக்கு 80 வயசு ஆச்சு, நல்லா தான் போயிட்டுருக்கு, இது வரைக்கும் எங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் பிரிவினைகள்னு எதுவும் வந்ததில்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நிச்சயமாக இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ முடிவாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, சூரியன் சனி சேர்க்கை அப்படிங்கிறத நம்ம காரகத்துவ ரீதியாக அணுக வேண்டியதில்லை. காரகத்துவ ரீதியாக அணுகனாலும் அப்பா தொழில் இப்படிதான் வரணும். சூரியன் அப்பா சனி தொழில் தான் வரணும். அப்பாவுடைய தொழிலை எடுத்து செய்யக்கூடிய ஒரு நிலைமை, அப்பா போனால் அதே ஃபீல்டில் பையன் ஃபாலோ பண்ணி போகக்கூடிய ஒரு நிலைமை, இதுதான் வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்து ஆதிபத்திய ரீதியாக அணுகணும், அதுதான் சரியான முறை. உங்க லக்னத்துக்கு சனியும் சூரியனும் எந்த ஆதிபத்தியத்துல வர்றாங்க, எந்த வீட்டில் இருக்காங்க, சனி வலுவா இருக்காரா சூரியன் வலுவா இருக்காரா, ரெண்டு பேருடைய இணைவுல சனி அஸ்தங்கமாகறாரா, இதையெல்லாம் பொறுத்து பலன் எடுக்கிறது தான் வந்து சரியான முறையா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயமும் இந்த சூரியன் சனி சேர்க்கையை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். இது ஜோதிடம் பார்க்க வருபவர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஜோதிடர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். சைக்காலஜியில் பயாசிங் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய ஆள் மனதுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அது அதுபடி தான் நடக்கும். முத முதல்ல குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லி ஒரு ஜாதகத்தை தூக்கிட்டு ஒரு அப்பா வர்றாரு அப்படின்னா அவருடைய அந்த குழந்தையினுடைய ஜாதகத்துல சூரியன் சனி காம்பினேஷன் இருக்குன்னா உடனே ஜோசியர் அதை பார்த்துட்டு சூரியனும் சனியும் சேர்ந்துட்டு இருக்கு, பையனை விட்டு நீங்க பிரிஞ்சுதான் இருக்கணும், பையன் உங்க கூட இருந்தா உங்களுக்கும் பையனுக்கும் சண்டை வரும்னு சொல்லி பையன் மனசுலயோ அப்பா மனசுலயோ நீங்க விதைச்சிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறை தன்னுடைய மகனை பார்க்கும் போதும் அந்த அப்பாவுக்கு அதுதான் தோணும். ஜோசியர் சொல்லிட்டாரு, சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கு, இந்த பையன் வந்து நம்ம கிட்ட சண்டை போடுறதுக்கு தான் நமக்கு வந்து பிறந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படும். அது உங்களுடைய ஆள் மனதுல பதிஞ்சிட்டதுனால அந்த குழந்தையை பார்க்கும் போதெல்லாம் ஒரு விதமான எண்ணம் உங்களுக்கு தோணிட்டே இருக்கும். அதுவே பிற்காலத்தில் அந்த குழந்தை வளர்ந்து பெரியவன் ஆகும்போது அந்த பையன் என்ன சொன்னாலும் உங்ககிட்ட சண்டை கட்டுற மாதிரி தான் இருக்கும். இதுவே பையனுக்கு இந்த மாதிரி மைண்ட்ல ஏற்றி விட்டுருந்தாரு ஜோசியர் அப்படின்னா அவங்க அப்பா எது சொன்னாலும் அப்பா நம்ம கிட்ட சண்டை போடுறதுக்கு தான் பேசுறாரு, நம்மளும் அப்பாவும் எப்ப பேசினாலும் கருத்து வேறுபாடாதான் வரும், அப்பாவுக்கு எனக்கும் ஏழாம் பொருத்தம், இந்த மாதிரியான ஒரு எண்ணம் மனதில் உதித்துவிடும். உங்களுடைய எண்ணத்தில் எப்படி இருக்கிறதோ அது போலதான் வாழ்க்கையில் நடக்கும். அதனால தயவு செய்து ஜோசியர்களுக்காகட்டும் மற்றவங்களுக்காகட்டும் இந்த சூரியன் சனி சேர்க்கைய அப்பா பையன் உறவுல விரிசல் விழுகும்னு பார்க்க வர்றவங்ககிட்ட சொல்லி அவங்க மனசுல பதிச்சு அவங்களுடைய குடும்பத்துல நீங்களா ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்க. ஆதிபத்திய ரீதியா எடுத்து சொல்லுங்க, பலன் 100க்கு 100% உண்மையா வரும். மறக்காம சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க உங்க அப்பா கூட எப்படி உறவு இருக்குது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.